இட்லி கடலை மாவு குருமா ரெடி. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம நைட்டுக்கு இட்லிக்கு குருமா என்ன ஈஸியான குருமா பண்ண போகிறோங்க. வீட்டில் வச்சுருக்கிற பொருள், தேங்காய் இல்லை அப்படின்னெல்லாம் நீங்கள் கவலைப்படாதீங்க. நம்ம வீட்டில் இருக்கிற பொருள் வெங்காயம், கடலை மாவு குருமா பண்ண போகிறோம். எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. சின்ன வெங்காயம், தக்காளி, கருவேப்பிலை, இஞ்சி பூண்டு தட்டி வச்சுருக்கேன். கொத்தமல்லி கருவேப்பிலை, பிரிஞ்சி இலை, ஸ்டாரு, கடல் பாசி, கிராம்பு, ஒரு பட்டை, சின்ன பச்சை மிளகாய் 2 எடுத்திருக்கேன். மல்லித்தூள் ஒரு ஸ்பூனு, மல்லி ஸ்பூன் நான் சின்ன ஸ்பூனில் 2 ஸ்பூன் எடுத்திருக்கேன். வரமிளகாத்தூள் கொஞ்சம், ரொம்ப காரமெல்லாம் வேண்டாங்க, அது காரத்துக்கு தகுந்த மாதிரி ஒரு அரை ஸ்பூனு, இதுக்கு ஒரு அரை ஸ்பூனு இருக்குங்க. கரம் மசாலா, கடலை மாவு இந்த பெரிய ஸ்பூனுக்கு 2 ஸ்பூன் எடுத்திருக்கேன். இப்போ நம்ம வைக்கலாம் சாமி குருமாவுக்கு ரெடி பண்ணுவோம். அடுப்பு பற்ற வச்சுக்குவோம். எண்ணெய் ஊற்றிக்கலாம். நம்ம கடுகெல்லாம் இதுக்கு தேவையில்லை, கடுகெல்லாம் ஒன்றும் போட வேண்டாம். நம்ம பட்டை கிராம்பு இது போட்டுக்கலாம். அடுப்பு சிம்மில் வச்சு போட்டுக்கலாம். கிராம்பு பொரிஞ்சிருச்சு, வெங்காயம் போட்டுக்கலாம். உப்பு போட்டுக்கலாம். வெங்காயம் வதங்கிறதுக்கு.
வெங்காயம் வதங்கினதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு இந்த மாதிரி தட்டி வச்சுருக்கேன். உங்களுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு மாதிரி பண்ணிட்டும் போடலாங்க. கருவேப்பிலை, கறிவேப்பிலை. இது அவசர குருமாங்க. நம்ம வெளியில் எங்கேயாவது ட்ராவல் பண்ணும்போதும் நம்ம இட்லி குருமா இந்த மாதிரி தக்காளி தொக்கு எடுத்துக்கலாங்க. இந்த குருமா நீங்கள் கெட்டே போகாது. தேங்காய் அரைச்சி ஊற்றுறோம் இல்லைங்களா, அதனால் நம்ம இப்போ எங்கேயோ வெளியில் ஒரு அவசரமாக போகிறதுனா இந்த குருமா ரெடி பண்ணி இட்லி சுட்டு போனாலும் இது அதை விட பெஸ்ட்டுன்னா பணியாரத்துக்கு சூப்பராக இருக்குங்க. அது ஒரு நாளைக்கு உங்களுக்கு செஞ்சு காட்டுறேங்க. மஞ்சள் தூள் போட்டுக்கலாங்க. தக்காளி போட்டுக்கலாம். சரி, தக்காளி நான் 3 எடுத்துருக்கேங்க. அவ்வளோ கூட போட வேண்டாம், ரொம்ப புளிப்பு தேவையில்லை. வதங்கட்டுங்க தக்காளி நல்லா கொஞ்சம். நல்லா வதங்கிருச்சு எல்லா மசாலும். இனி நம்ம கொத்தமல்லி தழை, புதினா தழை இருக்குது அரிஞ்சு வச்சுருக்கேன், அது நம்ம கையால் போட்டு வதக்கிக்கலாம். ஈஸியான மெத்தேடு குருமாங்க. இப்போ நம்ம இந்த மசாலா எடுத்து வச்சுருப்பாங்க. நான் வந்து கடலை மாவு வந்து 2 ஸ்பூனு இந்த ஸ்பூனுக்கு எடுத்திருக்கேன். உங்களுக்கு நிறைய குருமா தேவைன்னா நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கலாம். அதுக்கு தகுந்த மாதிரி வெங்காயம் தக்காளி எல்லாம் நீங்கள் நிறைய ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நான் கடலை மாவு எனக்கு கொஞ்சமாக குருமாவுக்கு மட்டும் 2 ஸ்பூன் எடுத்திருக்கேன். இப்போ நம்ம இது கரம் மசாலா, மிளகாத்தூள், மல்லித்தூள் போட்டுக்கலாம். மல்லி மிளகாத்தூள் இதெல்லாம் பச்சை வாசம் போகுதுங்களா? அது போனதுக்கப்புறம் நம்ம அடுப்பு சிம்மில் வச்சு இப்போ இந்த கடலை மாவை நம்ம கரைச்சி ஏன்னா நல்லா கரைச்சி ஊற்றணும், இல்லைன்னா கெட்டியாச்சுன்னா அங்கங்கே குருமா கெட்டி கெட்டியாக இருக்கும். அதனால் நல்லா அப்பவும் கொஞ்சம் திப்பி திப்பியாக இருக்கும். நல்லா நல்லா கரைச்சிட்டேங்க. இப்போ நம்ம போட்டு ஊற்றி நல்லா நம்ம இந்த மசாலா சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இல்லைன்னா அங்கங்கே கெட்டி கெட்டியாயிரும். இப்போ நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். கடலை மாவு கொதிக்கி கொதிக்கி கெட்டியாயிரும் இல்லைங்களா? அதனால் நம்ம நல்லா கொஞ்சம் தண்ணி தேவை. இந்த தண்ணி போதும். நம்ம இன்னைக்கு கெட்டியானா வேணால் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ நான் கொஞ்சமாக வெந்தயம் வதங்குறதுக்கு உப்பு போட்டுருக்கோம்ல, நான் கொஞ்சம் உப்பு போட்டுக்கிறேன். பார்த்து தான் போடணும். இப்போது அடுப்பு ஹையில் வச்சு கொதிக்கட்டும். இப்போ இட்லி குருமா ரெடி. எவ்வளோ கெட்டியாக குழம்பு வந்திருக்கு பார்த்தீங்களா குருமா. இங்கே பாருங்கள், தண்ணியும் இல்லை, நம்ம இட்லிக்கு ஊற்றுற அளவுக்கு குருமா ரெடி. கடலை மாவு குருமா, ஈஸியான குருமாங்க. நம்ம குருமா ரெடி ஆயிடுச்சு. ஆஃப் பண்ணிடலாம். இட்லி குருமா ரெடி. டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ரொம்ப சின்னதாக.
ஈஸியான மெத்தடுங்க, சுவையான கடலை மாவு குருமா. ஏன் இதை அடிக்கடி சொல்கிறேன்னா, இதுதான் இதில் போட்டிருக்கேன். தேங்காயெல்லாம் சேர்த்தவே இல்லை. அதனால் கடலை மாவு நம்ம வீட்டில் இருக்கிற வச்சு பொருள் வச்சு சேர்த்திருக்காங்க. சுவையாக அருமையாக இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் செஞ்சு பாருங்கள். இது நம்ம ட்ராவல் போகும்போது இட்லி கொண்டு போகிறதெல்லாம் இது கெட்டே போகாது. குழம்பு வேஸ்ட் பண்ண தோணாது, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்து உங்களுக்கு பிடிச்சதுன்னா எங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனே கிளிக் பண்ணுங்கள். டாட்டா, பாய் பாய்.